iVins Tamil உறவுகளுக்கு வணக்கம். வைத்தியசாலைகளில் தொடரும் பாலியல் துஷ்பிரயோகங்கள். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்து நபரொருவர் பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ள சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் தொடர்புடைய சந்தேக நபரான முன்னாள் இராணுவ வீரர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு இன்றைய தினம் விஜயம் மேற்கொண்டிருந்தார். இதேபோல யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை வைத்தியசாலையில் மனநோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு பெண் அங்கு பணி செய்யும் துப்புரவு தொழிலாளியான ஒருவரால் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதாக போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. வைத்தியசாலைகளில் இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகம் இடம்பெறுவது மிகவும் அவலமான ஒரு விடயமாகும். பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது இங்கு எவ்வாறு இருக்கிறது என்பது நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். ஒரு வைத்தியசாலை என்பது கண்காணிப்பு அதிகமுள்ள இடம். காவலாளிகளும் கண்காணிப்பு கேமராக்களும் நிறைந்திருக்கிற நிலையில் இவ்வாறு ஒரு வைத்தியசாலையின் பெண் வைத்தியர்களின் விடுதிக்குள் நுழைந்து வெளி நபர் ஒருவர் வைத்தியர் ஒருவரை துஷ்பிரயோகம் செய்திருப்பதும் அங்கிருந்து தொலைபேசி ஒன்றை களவாடி சென்றிருப்பதும் அந்த வைத்தியசாலையின் கண்காணிப்பு தொடர்பில் கேள்விகளை எழுப்பியுள்ளது. வைத்தியருக்கே இந்த நிலைமை என்றால் அங்கு அனுமதிக்கப்படுகிற மக்களின் நிலைமை அது மட்டுமல்லாது ஒரு வைத்தியசாலையில் நோயாளியாக அனுமதிக்கப்பட்டிருக்கிற ஒரு பெண் துப்புரவு தொழிலாளியான ஒரு ஆணால் பாலியல் வன்புணர்வு செய்யப்படுகிறார் என்றால் அவர்களுக்கு அத்தகைய நெருக்கம், அந்த அந்த அளவுக்கான நெருக்கம் ஏற்படுவது கண்காணிக்கப்படவில்லை என்பது தெள்ள தெளிவாகின்றது. உண்மையில் பாதிக்கப்பட்டிருப்பது மனநோயாளியான ஒரு பெண். அந்த பெண்ணுக்கு அது பற்றிய சிந்தனைகள் அல்லது அது அந்த பிரஜையற்ற பெண்ணாக கூட இருக்கலாம். இவ்வாறு ஆண்கள் தங்களுடைய இச்சைகளை எங்கு எவ்வாறு தீர்த்து கொள்வது என்று தெரியாமல் தீர்த்து கொள்வதற்கு மிக முக்கியமான காரணமாக போதைப் பொருள் கூட இருக்கிறது. இந்த விடயங்களில் அரசாங்கமும் அது சார்ந்த அதிகாரிகளும் மிகவும் அக்கறை கொள்ள வேண்டும். வைத்தியசாலைகள் உண்மையில் அதிக கவனத்துடனும் கண்காணிப்புடனும் இயங்குகிற ஒரு இடமாக மாற்றப்பட வேண்டும். அவ்வாறு மாற்றப்படுகிற போதுதான் மக்கள் அச்சமின்றி அந்த இடங்களில் சிகிச்சை பெற்றுக்கொள்ளவும் அல்லது சிகிச்சைக்காக தாங்கள் தங்குவதற்கும் ஒரு ஏதுவான விடயமாக இருக்கும். இவ்வாறு நடக்கின்ற சம்பவங்கள் மக்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்துகின்றது. இச்சம்பவங்கள் இன்னும் எவ்வாறான துயரங்களை அல்லது அவலங்களை ஏற்படுத்துமோ, ஒரு வைத்தியருக்கே பாதுகாப்பற்ற நிலை என்றால் என்கிற கேள்விகள் மக்களை இன்னும் இன்னும் அதிகமாக அச்சம் கொள்ள வைக்கிற ஒன்றாக இருக்கிறது. இவ்விடயத்தில் சம்பந்தப்பட்ட தரப்புகள் அதிக அக்கறை எடுக்க வேண்டும். இனிமேலும் இவ்வாறான விடயங்கள் நடைபெறாமல் தடுக்க வேண்டும். அது அரசினதும் அதிகாரிகளினும் கைகளில் இருக்கிறது என்பதை கூறி இவ்விடயத்தில் அதிக அக்கறை கொள்ள வேண்டும் என்று எங்களுடைய வலைத்தளம் சார்பில் நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி. மீண்டும் மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் சமர்கனி.